எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் study with Dharshini YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் பிப்ரவரி இருபத்தி ரெண்டாம் தேதிக்கான current affairs பார்க்க போகிறோம். ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் உலகின் சிறந்த பெண்கள் பட்டியலில் இடம்பெற்ற இந்திய பெண் யார்? Answer option B, Purnima Devi Barman. So பார்த்தீங்கன்னா இப்போ அசாம் மாநிலத்தை சேர்ந்த வனவிலங்கு ஆர்வலரான பூர்ணிமா தேவி பர்மன் அவர்கள் டைம் முதல் அமெரிக்காவுடைய டைம் முதல் வெளியிட்டுள்ள ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான உலகின் சிறந்த பெண்கள் பட்டியலில் இடம்பெற்றிருக்காங்க. ஸோ மொத்தமாக பார்த்தீங்கன்னா இந்த டைம் முதல் வெளியிட்டுள்ள இந்த சிறந்த பெண்கள் பட்டியலில் எவ்வளோ பேர் இடம்பெற்றிருக்காங்கன்னா பதிமூன்று பெண்கள் இடம்பெற்றிருக்காங்க. அந்த பதிமூன்று பெண்கள்ல இந்தியாவிலேருந்து இடம்பெற்ற ஒரே பெண் வந்து இந்த பூர்ணிமா தேவி பர்மன் தான். இந்த பூர்ணிமா தேவி பர்மன் அந்த அளவுக்கு என்ன ஸ்பெஷலா அவங்க என்ன பண்ணிருக்காங்க, எதனால இந்த பட்டியலில் இடம்பெற்றிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது, இவங்க ஹர்கிலா அப்படிங்கிற ஒரு நாரை பறவை இனம் இருக்கு. அந்த பறவை இனத்தை பாதுகாக்கிறதுக்கான முன்னெடுப்புல இவங்க பிரபலமானவங்க. ஸோ அதாவது பாத்தீங்கன்னா இவங்களுடைய தலைமையில ஒரு இருபதாயிரம் பெண்கள் கொண்ட இருபதாயிரம் பேரை உள்ளடக்கிய ஹர்கிலா ராணுவ குழுவானது இயங்கிட்டு வருது. இந்த ஹர்கிலா ராணுவ குழுவை சேர்ந்தவங்க என்ன பண்ணுவாங்கன்னா இந்த ஹர்கிலா பறவையுடைய கூடுகளை பாதுகாக்கக்கூடிய பணிகள்ல ஈடுபட்டு வராங்க. அது மட்டும் இல்லாம இந்த ஹர்கிலா பறவை இனம் குறித்த விழிப்புணர்வை மக்கள்கிட்ட ஏற்படுத்துறதுக்காக அதோட உருவம் பொறித்த ஆடைகளை நெசவு செஞ்சு அதை வந்து விற்பனை செஞ்சுட்டு வராங்க. அதன் மூலமாக மக்கள்கிட்ட இந்த பறவையினம் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்திட்டு வராங்க. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா இவங்களுடைய முன்னெடுப்பின் காரணமாக ஹர்கிலா பறவை இனத்துடைய எண்ணிக்கையும் உயர்ந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல பாத்தீங்கன்னா ஐயூசிஎன், அதாவது இயற்கை பாதுகாப்புக்கான சர்வதேச ஒன்றியத்தினால அழிவு நிலையில இருந்த இந்த அழிவு நிலை பட்டியலில் இடம்பெற்றிருந்த இந்த ஹர்கிலா பறவை இனம் வந்து அச்சுறுத்தலுக்கு உள்ளான இனங்கள் பட்டியலில் மாற்றப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட் மொத்தமா இந்த பட்டியலில் வந்து பதிமூன்று பேர் இருக்காங்கன்னு சொல்லி பார்த்தோம். அதுல வந்து பூர்ணிமா தேவி பர்மன் இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம் இந்தியாவிலேருந்து. மீதமுள்ள நபர்கள்ல முக்கியமான பேர் அப்படின்னு பார்க்கும்போது நிக்கோல் கிட்மன், இவங்க வந்து ஹாலிவுட் நடிகை. அடுத்து இன்னொருத்தவங்க யாருன்னா ஜிசட் பெலிகாட். இவங்க என்னன்னா பிரான்ஸ் நாட்டுல பாத்தீங்கன்னா போதைப் பொருள் கொடுத்து கொடூரமா பாத்தீங்கன்னா அவங்கள பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கியிருக்காங்க. அதுக்கப்புறமா அவங்க பாத்தீங்கன்னா பெண்கள் நலத்துக்காக போராடக்கூடிய ஒரு போராளியாக மாறியிருக்காங்க இந்த ஜிசல் பெலிகாட். இவங்களும் இந்த பதிமூன்று பேர் கொண்ட பெண்கள் பட்டியலில் இடம்பெற்றிருக்காங்க. அடுத்த செகண்ட் கொஸ்டின், எஃப்பிஐ இயக்குனராக தேர்வு செய்யப்பட்டவர் யார்? ஆன்சர் காஷ் படேல். நம்ம ஏற்கனவே பார்த்திருப்போம். டொனால்ட் ட்ரம்ப், அதாவது அமெரிக்காவுடைய நாற்பத்தி ஏழாவது அதிபரான டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் பார்த்தீங்கன்னா அமெரிக்காவுடைய எஃப்பிஐ உடைய இயக்குனராக இந்திய வம்சாவளியை சேர்ந்த காஷ் படேலை நியமிக்கிறதுக்கு தெரிவிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்திருப்போம். ஸோ இப்போ அவர் பார்த்தீங்கன்னா அந்த பதவிக்கு நியமிக்கப்பட்டிருக்காரு. எஃப்பிஐ அப்படின்னா அமெரிக்க தேசிய புலனாய்வுத்துறை, அதாவது ஃபெடரல் பியூரோ ஆஃப் இன்வெஸ்டிகேஷன் அப்படிங்கிறது தான் எஃப்பிஐயோட ஃபுல் ஃபார்ம். இப்போ இந்த எஃப்பிஐயோடைய இயக்குனராக இந்திய வம்சாவளியை சேர்ந்த காஷ் படேல் வந்து நியமிக்கப்பட்டிருக்காரு.
அடுத்த ரீசன் நியூஸ், சமீபத்தில் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறாவது இந்திய தலைமை தேர்தல் ஆணையராக ஞானேஷ்குமார் நியமிக்கப்பட்டிருக்காரு. அடுத்து டெல்லியுடைய ஒன்பதாவது முதலமைச்சராக ரேகா குப்தா பொறுப்பேற்றிருக்காங்க. லோக் ஆயுக்தாவுடைய தலைவராக பி ராஜமாணிக்கம் அவர்கள் நியமிக்கப்பட்டிருக்காங்க. தமிழ்நாடு மாநில எஸ்சி எஸ்டி ஆணைய துணைத் தலைவராக எழுத்தாளர் இமயம் அவர்கள் நியமிக்கப்பட்டிருக்காங்க. இப்போ உங்களுக்கான கொஸ்டின் என்னன்னா, இப்போ இருபத்தி ஆறாவது தலைமை தேர்தல் ஆணையரை நியமிக்கும் போது புதிய தேர்தல் ஆணையரும் நியமிச்சிருப்பாங்க. யார் வந்து இப்போ புதுசா பதவியேற்ற தேர்தல் ஆணையர்? இதுக்கான ஆன்சர் கமெண்ட் பண்ணிருங்க. இது உங்களுக்கான கொஸ்டின். அடுத்த தேர்ட் கொஸ்டின், மண்வள அட்டை எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு. ஸோ மண் வள அட்டை அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல பிப்ரவரி மாதம் பத்தொன்பதாம் தேதி தான் தொடங்கப்பட்டது. இப்போ இந்த மண் வள அட்டை திட்டம் தொடங்கப்பட்டு பத்து ஆண்டுகள் நிறைவடைஞ்சிருக்கு. ஸோ இதை பார்த்தீங்கன்னா பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல ராஜஸ்தான் மாநிலத்தின் சூரத்கர் அப்படிங்கிற பகுதியில தான் தொடங்கி வச்சிருப்பாங்க. இந்த மண் வள அட்டை அப்படிங்கிறது கணினிமயமாக்கப்பட்ட அட்டை. ஸோ இந்த மண் வள அட்டையில என்னென்ன இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ விவசாயிகள் வந்து அவங்களுடைய இவங்க அவங்க ஒரு கிராமத்துல இருப்பாங்க, அவங்களோட இடம் இருக்கும் இல்லையா, அவங்க விளைவிக்கக்கூடிய இடம். ஸோ அதோட மண்ணோட தரத்தை தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னா அந்த மண் மாதிரியை எடுத்து கொண்டு போய் அவங்க பக்கத்துல இருக்கக்கூடிய வேளாண் அறிவியல் நிலையத்துல கொடுத்தாங்க அப்படின்னா அவங்களோட மண்ணோட டைப் என்ன, அதோட வளம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத அவங்க தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த அந்த டைம்ல பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு மண் வள அட்டையுமே வந்து இணையதளம் மூலமாக அவங்க பதிவு செஞ்சு பெற்றுக்கொள்ள முடியும். ஸோ அவங்கவுங்க பகுதியில் இந்த மண் வள அட்டையில என்ன தகவல் இருக்கும் அப்படின்னா, அவங்க அவங்க பகுதியில் இருக்கக்கூடிய மண்ணில் என்னென்ன சத்துகள் இருக்கு, பேரூட்ட சத்துக்கள் எவ்வளோ இருக்கு, நுண்ணூட்ட சத்துக்கள், சுண்ணாம்பு சத்துக்கள், உப்பு, கார, அமில அளவுகள் எப் எவ்வளோ இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். மேலும் அதை சமன் செய்வதற்கு என்னென்ன பண்ணலாம், அதுக்கான வழிமுறைகளானது இந்த மண் வள அட்டையில இடம்பெற்றிருக்குன்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த மண் வள அட்டையில பார்த்தீங்கன்னா அவங்களுடைய மண்ணில் வந்து என்னென்ன சத்துகள் இருக்கு, எந்த பயிர்களை அங்கே சாகுபடி செய்யலாம், எந்த மாதிரியான உரத்தை வந்து அந்த மண் வளத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம பயன்படுத்தலாம், எவ்வளவு அந்த உரம் உரம் பயன்படுத்துறாங்கன்னா அது எந்த அளவுக்கு பயன்படுத்தலாம், இது போன்ற விஷயங்களை தெரிந்து கொள்ளலாம் விவசாயிகள். அதுக்காக தான் மண் வள அட்டைகளானது வழங்கப்படுகிறது. இது வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல தான் ஸ்டார்ட் பண்ணாங்க. ஸோ இந்த மண் வள அட்டை திட்டம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா வேளாண்மை மற்றும் கூட்டுறவுத்துறை, அதாவது வேளாண்மை மற்றும் விவசாயிகள் நல அமைச்சகத்தின் வேளாண் மற்றும் கூட்டுறவு துறையினால ஊக்கப்படுத்தப்பட்டு ஒவ்வொரு மாநிலத்தில் கூடிய வேளாண் துறையினால செயல்படுத்தப்பட்டு வருகிறது. நெக்ஸ்ட் ரீசன் நியூஸ், இது நம்ம சமீபத்தில் பார்த்தது, mission Saksham Anganwadi and Poshan two point O, அதாவது குழந்தைகள், கர்ப்பிணி பெண்கள், பாலூட்டும் தாய்மார்களுக்கு ஊட்டச்சத்தை உறுதி செய்யணும் அப்படிங்கிறதுக்காக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல மத்திய அரசுனால இது தொடங்கப்பட்டது. அடுத்து மகளிர் சக்தி இயக்கம், அதாவது பெண்களுக்கு வந்து கல்வி அளிக்கிறது, அவங்களுக்கு அதிகாரம் அளிக்கணும், பாதுகாப்பு அளிக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தில் தான் மகளிர் சக்தி இயக்கமானது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஏப்ரல் முதல் தேதி தொடங்கப்பட்டிருக்கு. அடுத்து குழந்தைகள் பாதுகாப்பு சேவைகள் திட்டம், அதாவது மிஷன் வாத்சல்யா, இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல தொடங்கினாங்க. காணாமல் போன குழந்தைகள் இல்லைன்னா பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்ட குழந்தைகளை மறுபடியும் மறுவாழ்வு வழங்கணும் அவங்களுக்கு அப்படிங்கிறதுக்காக தொடங்கப்பட்டது. அடுத்து பிரதான் மந்திரி மாத்ரு வந்தனா யோஜனா. இந்த திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா கர்ப்பிணி பெண்களுக்கு வந்து இரண்டு தவணைகள்ல ஐயாயிரம் ரூபாயானது வழங்கப்படுகிறது. இது எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ஸ்டார்ட் பண்ணாங்க. நான்காவது கேள்வி, இந்தியாவின் முதல் திறந்தவெளி கலை சுவர் அருங்காட்சியகம் எங்கு தொடங்கப்பட்டுள்ளது? Answer option C Delhi. So டெல்லியில தான் இந்தியாவிலே ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா திறந்த வெளியில் அமைக்கப்பட்ட கலை சுவர் அருங்காட்சியகமானது திறக்கப்பட்டிருக்கு. இதை வந்து மத்திய அமைச்சர் ஜிதேந்திர சிங் அவர்கள் தான் திறந்து வச்சிருக்காங்க. ஸோ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஓப்பன் ஸ்பேஸ்ல, ஓப்பனான இடத்துல திறந்த வெளியில சுவர்கள்ல பார்த்தீங்கன்னா கலை சுவர், அதாவது அங்கே வரைஞ்சிருக்காங்க, டிராயிங் பண்ணியிருக்காங்க. ஸோ இது என்ன தீம்ல வந்து இந்த கலை சுவர் அருங்காட்சியகத்தை தொடங்கியிருக்காங்க அப்படின்னா, நம்ம இந்திய வானிலை ஆய்வு மையம் தொடங்கப்பட்டு நூற்றி ஐம்பது ஆண்டுகள் நிறைவடைஞ்சிருச்சு. ஸோ இந்த நூற்றி ஐம்பது ஆண்டுகள்ல இந்திய வானிலை ஆய்வு மையம் மேற்கொண்ட முன்னெடுப்புகளை காட்சிப்படுத்தும் வகையில தான் இந்த கலை சுவர் அருங்காட்சியகத்தை மத்திய அமைச்சர் ஜிதேந்திர சிங் அவர்கள் வந்து டெல்லியில தொடங்கி வச்சிருக்காங்க. டெல்லியில பாத்தீங்கன்னா மௌசம் பவன்ல வந்து தொடங்கி வச்சிருக்காங்க. ஸோ நம்ம அதாவது இந்திய வானிலை ஆய்வு மையம் பார்த்தீங்கன்னா தொடங்கப்பட்டு ஜனவரி இரு பதினைந்தாம் தேதி, இந்த வருஷம் ஜனவரி பதினைந்தாம் தேதியோட நூத்தி ஐம்பது ஆண்டுகள் நிறைவடைஞ்சிருக்கு. அடுத்த ரீசன் நியூஸ், இந்தியாவிலே பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டைம் வந்து ஸ்மார்ட் டிவிக்கான ஓஎஸ் வந்து ஜி ஜியோ நிறுவனம் வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. அடுத்து இந்தியாவிலே ஃபர்ஸ்ட் டைம் வெள்ளை புலிகளை வளர்ப்பதற்கான மையமானது மத்திய பிரதேச மாநிலத்தில் அமைக்கப்பட போகுது. அடுத்து இந்தியாவின் முதல் ஃபெரட் ஆராய்ச்சி வசதியானது ஹரியானா மாநிலத்தின் ஃபரிதாபாத்தில் தொடங்கப்பட்டிருக்கு. இந்தியாவில ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா தனியார் செமிகண்டக்டர் ஆலை ஆந்திரால அமைக்கப்படுது. இந்தியாவில முதன்முறையாக விமானங்கள்ல வைஃபை சேவையை ஏர் இந்தியா நிறுவனம் வந்து தொடங்கியிருக்காங்க. அடுத்து இந்தியாவின் முதல் ராம்சார் ஈரநில நகரமாக இந்தூரும் உதய்பூரும் அறிவிக்கப்பட்டிருக்கு. ஐந்தாவது கேள்வி, சிங்கப்பூரில் கடல்சார் பயண வழி செலுத்துதல் உதவிகள் சர்வதேச அமைப்பின் துணைத் தலைவராக எந்த நாடு தேர்வு செய்யப்பட்டுள்ளது? Answer option C India. So நம்ம இந்தியா தான் சிங்கப்பூர்ல பார்த்தீங்கன்னா இப்போ கடல்சார் பயண வழி செலுத்துதல் உதவிகள் சர்வதேச அமைப்புடைய துணைத் தலைவராக தேர்வு செய்யப்பட்டிருக்கு. அதாவது ஷார்ட்டா பார்த்தீங்கன்னா இந்த அமைப்பை வந்து ஐஏஎல்ஏ அமைப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இதோட ஃபுல் ஃபார்ம் வந்து International Association of Marine Aids to Navigation and Lighthouse Authorities அப்படிங்கிறத இதோட ஃபுல் ஃபார்ம். அதாவது தமிழ்ல கடல்சார் பயண வழி செலுத்துதல் உதவிகள் சர்வதேச அமைப்பு. ஸோ கடல்சார் பாதுகாப்பை மேம்படுத்துறது, அதே மாதிரி கடல்சார் வழித்தடங்களை மேம்படுத்துறது, நெக்ஸ்ட் கடல்சார் துறையில ஒத்துழைப்பை ஏற்படுத்துறது, சர்வதேச ஒத்துழைப்பை ஏற்படுத்துறது, இது போன்றவற்றிற்காக இந்த அமைப்பு செயல்படுது. இப்போ இந்த அமைப்பு எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுல நிறுவப்பட்டது. இதோட துணைத் தலைவராக நம்ம இந்தியா வந்து இப்போ தேர்வு செய்யப்பட்டிருக்கு. ஸோ அதன்படி பார்த்தீங்கன்னா வர டிசம்பர் மாதம் இந்தியாவில் வந்து இந்த ஐஎல்எல்ஏ உடைய கவுன்சில் கூட்டம் நடைபெறும் சொல்லியிருக்காங்க. அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் ஐஎல் ஐஏஎல்ஏ உடைய மாநாடு மற்றும் பொதுச்சபை கூட்டமானது மகாராஷ்டிரால மும்பையில நடைபெறும் அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. அடுத்த ஆறாவது கேள்வி, எட்டாவது இந்திய பெருங்கடல் மாநாடு எங்கு நடைபெற்றது? ஆன்சர் ஓமன். ஓமன் நாட்டில் தான் இப்போ எட்டாவது இந்திய பெருங்கடல் மாநாடானது நடந்திருக்கு. ஓமன் நாட்டுடைய தலைநகரான மஸ்காட்ல வந்து இந்த இந்திய பெருங்கடல் மாநாடு நடந்திருக்கு. இந்த வருஷம் நடைபெற்ற இந்த மாநாட்டுக்கான கருப்பொருள் என்ன அப்படின்னா கடல்சார் கூட்டாண்மையின் புதிய எல்லைகளுக்கான பயணம் அப்படிங்கிற கருப்பொருளின் கீழ் தான் இந்த மாநாடு நடந்திருக்கு. இந்த மாநாட்டுல இந்திய வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்கள் வந்து பங்கேற்றிருக்காங்க. அடுத்து ஓமன் நாடை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா அந்த நாட்டுடைய பிரைம் மினிஸ்டரா யார் இருக்காங்கன்னா ஹைதம் பின் தாரிக் அல் சையத் என்பவர் இருக்காரு. கேபிட்டல் வந்து மஸ்கட். கரன்சி நாணய பேர் என்னன்னா ஒமா ஓமானி ரியால் அப்படிங்கிறது. அடுத்து ஏழாவது கேள்வி, இளம் விஞ்ஞானி திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் டி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு. ஸோ இளம் விஞ்ஞானி திட்டம் யுவா ஸ்கீம், யுவிகா ஸ்கீம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஸ்கீம் வந்து இப்படியும் கேட்கலாம், யுவிகா திட்டம் அப்படின்னு கேட்கலாம், இல்லைன்னா இளம் விஞ்ஞானிகள் திட்டம் அப்படின்னு கேட்கலாம். இது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு இஸ்ரோனால தொடங்கப்பட்டிருக்கு. இஸ்ரோ அப்படின்னா இந்தியன் ஸ்பேஸ் ரிசர்ச் ஆர்கனைசேஷன், இந்திய விண்வெளி ஆராய்ச்சி மையம். ஸோ இந்திய விண்வெளி ஆராய்ச்சி மையம் பார்த்தீங்கன்னா பள்ளி மாணவர்கள்ட்ட விண்வெளி அறிவியல் தொடர்பான ஆர்வத்தை ஏற்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக இந்த யுவிகா அப்படிங்கிற இளம் விஞ்ஞானி திட்டத்தை ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஸ்டார்ட் பண்ணாங்க. இந்த யுவிகா திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வருஷமுமே வந்து ஒரு மாநிலத்திலேருந்து ஆண்டுதோறும் மூன்று பேர் வந்து தேர்வு செய்யப்படுறாங்க. ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு மாநிலத்திலேருந்தும் மூன்று பேர் வந்து தேர்வு செய்யப்படுறாங்க. ஸோ அதுக்கு யார் வந்து அந்த மூன்று பேர் யாரை தேர்வு செய்வாங்கன்னா ஒன்பதாம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவர்களை தான் தேர்வு செய்வாங்க. ஸோ இந்த திட்டத்தின் கீழ் இந்த யுவிகா திட்டத்துல பயன்பெறதுக்கு ஒன்பதாம் வகுப்பு மாணவர்கள் வந்து அப்ளை பண்ணலாம். அதன் மூலமாக ஒவ்வொரு மாநிலத்திலிருந்து மூன்று மாணவர்கள் தேர்வு செய்யப்படுவாங்க. அவங்களுக்கு விண்வெளி அறிவியல் தொடர்பான கல்வி வழங்கப்படும். ஆஹ் விண்வெளி அறிஞர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களோட ஆலோசனை நடத்துவதற்கான, கலந்து ஆலோசிப்பதற்கான ஒரு வாய்ப்பானது அவங்களுக்கு வழங்கப்படும் இந்த யுவிகா திட்டத்தின் கீழ். அடுத்த எட்டாவது கேள்வி, கொலீஜியம் அமைப்பு கீழ்கண்ட யாரை நியமிக்க பரிந்துரை வழங்குகிறது? Answer option B and C, உச்சநீதிமன்ற நீதிபதி மற்றும் உயர் நீதிமன்ற நீதிபதி. ஸோ பார்த்தீங்கன்னா கொலீஜியம் அமைப்பு அப்படிங்கிறது உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியோட தலைமையில உள்ள ஒரு அமைப்பு தான் கொலீஜியம் அமைப்பு. இந்த கொலீஜியம் அமைப்பு என்ன பண்ணுவாங்கன்னா உச்சநீதிமன்ற நீதிபதியா யாரை நியமிக்கலாம், உயர் நீதிமன்ற நீதிபதியா யாரை நியமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தேர்வு செஞ்சு மத்திய அரசுக்கு பரிந்துரை வழங்குவாங்க. அந்த பரிந்துரைக்கு மத்திய அரசு ஒப்புதல் அளிக்கும் பட்சத்துல குடியரசுத் தலைவர் அந்த நபரை வந்து உயர் நீதிமன்ற நீதிபதியாகவோ இல்லைன்னா உச்ச நீதிமன்ற நீதிபதியாகவோ நியமிப்பாங்க. இப்போ எதுக்காக கொலீஜியம் அமைப்பு பத்தி பார்க்கணும்னா சென்னை உயர்நீதிமன்றத்துல பாத்தீங்கன்னா கூடுதல் நீதிபதிகளாக இருக்கிற நான்கு பேரை நிரந்தர நீதிபதிகளாக நியமிக்கிறதுக்காக கொலீஜியம் அமைப்பு இப்போ பரிந்துரைக்கிறதுக்கு ஒப்புதல் அளிச்சிருக்காங்க. ஸோ அதனாலதான் கொலீஜியம் அமைப்பு பத்தி பார்க்குறோம். கொலீஜியம் அமைப்புடைய தலைமையில யார் இருப்பாங்க, கொலீஜியம் அமைப்புடைய தலைமை பொறுப்பு யார்கிட்ட இருக்கும் அப்படின்னா உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியா யார் இருக்காங்களோ அவங்க தான் கொலீஜியத்துடைய தலைவரா இருப்பாங்க. ஸோ அதன்படி உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி சஞ்சீவ் கண்ணா தலைமையில தான் இப்போ கொலீஜியமானது இயங்குது. கொலீஜியம் அப்படிங்கிறது எப்போ ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணுல. கொலீஜியம் பத்தி இந்திய அரசியலமைப்புல எங்கேயுமே குறிப்பிடப்பட கிடையாது.
ஆனால் கொலிஜியம் இருக்கு அப்படின்னா பல்வேறு தீர்ப்புகள் உச்சநீதிமன்றத்தில் வழங்கப்பட்ட பல்வேறு தீர்ப்புகளின் அடிப்படையில தான் இந்த கொலிஜியம் அமைப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணுல உருவாக்குறாங்க. இந்த உச்சநீதிமன்ற நீதிபதி, உயர்நீதிமன்ற நீதிபதிகள் நியமிப்பது தொடர்பாக இந்திய அரசியலமைப்பு சட்டப்பிரிவுல என்ன எந்த சட்டத்துல குறிப்பிட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, ஃபர்ஸ்ட் வந்து உச்சநீதிமன்ற நீதிபதியை பொறுத்த வரைக்கும் இவங்க வந்து குடியரசுத் தலைவரால் தான் நியமிக்கப்படுறாங்க. அதாவது அரசமைப்பு சட்டத்துடைய நூத்தி இருபத்தி நான்கின் உட்பிரிவு ரெண்டின் படி உச்சநீதிமன்ற நீதிபதிகளை குடியரசுத் தலைவர் வந்து நியமிக்கிறாங்க. ஸோ அவங்கள நியமிக்கிறது தொடர்பாக பார்த்தீங்கன்னா மற்ற உச்சநீதிமன்ற உயர்நீதிமன்ற நீதிபதிகள்கிட்ட ஆலோசனையை வந்து நடத்தினதுக்கு அப்புறமா குடியரசுத் தலைவர் வந்து நியமிக்கலாம். அடுத்து உயர்நீதிமன்ற நீதிபதிகளை பொறுத்த வரைக்கும் குடியரசுத் தலைவர் பார்த்தீங்கன்னா அரசமைப்பு சட்டத்துடைய இருநூத்தி பதினேழாவது பிரிவின் அடிப்படையில உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி மற்றும் அந்த மாநிலம் எந்த மாநிலத்துல உயர்நீதிமன்ற நீதிபதியா நியமிக்கப்படுறாங்களோ அந்த சம்பந்தப்பட்ட மாநிலத்துடைய ஆளுநரோட கலந்து ஆலோசிச்சு அவங்களோட ஆலோசனைகளை கேட்ட பிறகு குடியரசுத் தலைவர் வந்து நியமிப்பாங்க. அடுத்து ஒன்பதாவது கேள்வி, மொழிபெயர்ப்பு வசதியை செயல்படுத்திய இந்தியாவின் முதல் சட்டமன்றம் எது? ஆன்சர் உத்தரப்பிரதேசம். உத்தரப்பிரதேச மாநிலத்துல தான் இப்போ இந்தியாவிலே ஃபர்ஸ்ட் டைம் பாத்தீங்கன்னா மொழிபெயர்ப்பு வசதியை வந்து செயல்படுத்திருக்காங்க. அதாவது இப்போ சட்டப்பேரவை எல்லாம் பாத்தீங்கன்னா கூடுவாங்கல்ல, அனைத்து மாநில அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள், முதலமைச்சர்கள்லாம் கூடுவாங்க இல்லையா, சட்டப்பேரவை கூட்டம் நடைபெறும் இல்லையா, அதுல வந்து பேசுவாங்க, விவாதம் நடத்துவாங்க இல்லையா. அந்த டைம்ல ஒரு நபர் பேசுறாங்க அப்படின்னா அவங்க பேசுறத வேற மொழியில அவங்க கேட்க விரும்புறாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஏர் பிளக் கொடுத்துருப்பாங்க. ஸோ ஏர் பிளக் மூலமாக அவங்க எந்த மொழியில கேட்கணும்னு விரும்புறாங்களோ அந்த மேன், அதாவது அந்த சேனலுக்கு மாத்தி அவங்க கேட்கிற வகையில இப்போ ஒரு புதிய வசதியை வந்து உத்தரப்பிரதேச மாநில சட்டமன்றத்துல அறிமுகப்படுத்திருக்காங்க. அதாவது பாத்தீங்கன்னா இவங்க ஒரு நான்கு மொழிகள்ல விவாதங்களை செயல்படுத்தும் வகையில அறிமுகப்படுத்திருக்காங்க. அவதி, பிரஜ், அடுத்து போஜ்புரி, பந்தேல்கண்ட், அப்புறம் நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா ஆங்கில மொழி. மொத்தமா வந்து அஞ்சு மொழி, ஐந்து மொழிகள்ல விவாதங்களை கேட்கும் வகையில ஆஹ் சட்டமன்றத்துல பாத்தீங்கன்னா அறிமுகப்படுத்திருக்காங்க. அதாவது மொழிபெயர்ப்பு வசதியை செயல்படுத்திய இந்தியாவுடைய முதல் சட்டமன்றமாக இதன் மூலமாக உத்தரப்பிரதேச மாநிலம் உருவாயிருக்கு. உத்தரப்பிரதேச மாநிலத்துடைய முதலமைச்சர் யார் அப்படின்னா யோகி ஆதித்யநாத். அடுத்து பத்தாவது கேள்வி, உலக சிந்தனை தினம். ஆன்சர் பிப்ரவரி இருபத்தி ரெண்டு. ஸோ ஒவ்வொரு வருஷமும் பிப்ரவரி இருபத்தி ரெண்டாம் தேதி தான் உலக சிந்தனை தினமானது அனுசரிக்கப்படுகிறது. ஸோ ஏன் பிப்ரவரி இருபத்தி ரெண்டு அப்படின்னா லண்டன்ல பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு இதே பிப்ரவரி இருபத்தி ரெண்டுல தான் லார்ட் பேடன் பவல் என்பவர் என்பவர் வந்து பிறந்திருக்காரு. இவர் தான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து சாரணர் இயக்கத்தை தொடங்கியிருக்காரு. ஸோ இவருடைய பிறந்த தினமான பிப்ரவரி இருபத்தி ரெண்டாம் தேதி தான் உலக சிந்தனை தினமாக கொண்டாடப்படுது. இந்த வருஷம் தீம் என்ன அப்படின்னா அவர் ஸ்டோரி அப்படிங்கிறத. நெக்ஸ்ட் வந்து ஷார்ட் நியூஸ். ஸோ காங்கோ, அதாவது மேற்கு மத்திய ஆப்பிரிக்க நாடு தான் காங்கோ. காங்கோல பார்த்தீங்கன்னா ஒரு கிளர்ச்சியாளர்கள் குழு எம் டுவெண்ட்டி த்ரீ அப்படிங்கிற கிளர்ச்சி படை வந்து அங்கே தாக்குதல் நடத்திட்டு இடங்களை கைப்பற்றிட்டு முன்னேறிட்டு வருது. ஸோ அந்த படைக்கு ஆதரவளிக்கக்கூடிய ஒரு நபராக தான் ருவாண்டா ராணுவ தலைமை தளபதி ஜேம்ஸ் கபோ ரெபோ வந்து இருக்காரு, ரெபே. ஸோ இவருக்கு பார்த்தீங்கன்னா அமெரிக்கா பொருளாதார தடையை வந்து விதிச்சிருக்காங்க. அமெரிக்கா வந்து கடுமையான பொருளாதார தடையை விதிச்சிருக்காங்க இவங்களுக்கு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா குஜராத்ல வந்து உயர் தலைமைத்துவ பயிற்சி பள்ளியில முதலாவது தலைமைத்துவ மாநாடானது நடந்திருக்கு தில்லியில. இதுல பாரத் மண்டபத்துல நடத்திருக்காங்க. இந்த பள்ளி சார்பில் இந்த உலக தலைமைத்துவ மாநாடு நடந்திருக்கு. அதுல பிரதமர் மோடி அவர்கள் பங்கேற்று உரையாற்றிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து ரிவிஷன் பார்க்கலாம். ரிவிஷன் பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ பிப்ரவரி இருபத்தி ஐந்துல பார்த்தீங்கன்னா Tamil test batch, new book Tamil test batch உங்களுக்கு அப்டேட்டட் சிலபஸ் வைஸாக new book Tamil test batch வந்து ஸ்டார்ட் ஆகுது. இதுக்கான ஃபீஸ் எவ்வளோ அப்படின்னா இரநூத்தி ஐம்பது ரூபாய். அடுத்து பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதி பார்த்தீங்கன்னா old book Tamil test batch வந்து ஸ்டார்ட் ஆகுது. இதுக்கான ஃபீஸ் வந்து இருநூறு. அதே மாதிரி ஜிகே டெஸ்ட் பேட்ச் வந்து ஸ்டார்ட் ஆகுது. T N P S C whole test batch வந்து ஸ்டார்ட் ஆகுது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா மேக்ஸ் லைவ் கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணுறோம். Upcoming test batch பற்றி டீட்டெயிலாம் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. டவுட் இருக்கவங்க டிஸ்கிரிப்ஷனில் காண்டாக்ட் நம்பர் இருக்குது, அந்த நம்பருக்கு கால் பண்ணி அல்லது வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணியும் தாராளமாக கேட்கலாம். இப்போ நம்ம current affairs ரிவிஷன் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் உலகின் சிறந்த பெண்கள் பட்டியலில் இடம்பெற்ற இந்திய பெண் யார்? Answer option B Purnima Devi Barman. இரண்டாவது கேள்வி, எஃப்பிஐயின் இயக்குநராக தேர்வு செய்யப்பட்டவர் யார்? Answer option B Kash Patel. மூன்றாவது கேள்வி, மண்வள அட்டை எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு. நான்காவது கேள்வி, இந்தியாவின் முதல் திறந்தவெளி கலை சுவர் அருங்காட்சியகம் எங்கு தொடங்கப்பட்டுள்ளது? Answer option C Delhi. ஐந்தாவது கேள்வி, சிங்கப்பூரில் கடல்சார் பயண வழிச்செலுத்துதல் உதவிகள் சர்வதேச அமைப்பின் துணைத் தலைவராக எந்த நாடு தேர்வு செய்யப்பட்டுள்ளது? Answer option C India. எட்டாவது கேள்வி, கொலீஜியம் அமைப்பு கீழ்கண்ட யாரை நியமிக்க பரிந்துரை வழங்குகிறது? Answer option D B and C, உச்ச நீதிமன்றம் மற்றும் உயர் நீதிமன்ற நீதிபதி. ஒன்பதாவது கேள்வி, மொழிபெயர்ப்பு வசதியை செயல்படுத்திய இந்தியாவின் முதல் சட்டமன்றம் எது? ஆன்சர் உச்ச உத்தரப்பிரதேசம். பத்தாவது கேள்வி, உலக சிந்தனை தினம்? ஆன்சர் பிப்ரவரி இருபத்தி ரெண்டாம் தேதி. இத்துடன் இன்றைக்கான current affairs video நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.